அன்பான pix channel நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள் 2026. அந்த பதிவில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கும்ப வீடு. அதாவது கும்ப லக்னத்தில் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த சனி பெயர்ச்சி 2026 அந்த சீரீஸில் மேஷ லக்னம் மேஷ ராசியிலிருந்து மகர ராசி மகர லக்னம் வரையும் இருக்கிற 10 வீட்டிற்கும் பலன் பார்த்தாச்சு. அதோடைய வீடியோ வந்து நம்மளோட பிளேலிஸ்டில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாருக்கா வேணுமா ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நாம் இன்னைக்கு இப்போ வந்து கும்ப லக்னத்தில் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் 2026 அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மார்ச் 6, 2026 அன்று காலை 8:24 மணிக்கு திருநள்ளாறில் சனி பகவான் அபிஷேகம் பண்ணி சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்வதை சுட்டி காட்ட போகிறார்கள், சரிங்களா? அன்றைய 8:24க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஐதீகப்படி ஏற்கனவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி கட்டத்துலலாம் மீனத்தில் போய் சனி பகவான் அமர்ந்துட்டார். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஹாரோஸ்கோப் ஜென்ரேட் ஆகும். நீங்கள் புதுசாக குழந்தை பிறந்ததெல்லாம் திருக்கணித பஞ்சாங்கத்தில் நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஆனால் முறைப்படி ஓகேங்களா, கோயிலில் சனி பகவான் வந்து அபிஷேகம் பண்ணி அவர் இடம் பெயர்றதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது அன்னைக்கு தான், ஓகேங்களா? அன்னைக்கு தான் பலன்களே 12 ராசிகளுக்கும் மாறும். அது வரையும் தற்காலிகமாக வேணால் மாறி இருக்கலாம், அந்த வக்ரம் அந்த மாதிரி தான் இருக்குமே கோசரம். அன்னைக்கு மார்ச் 6, 2026 அன்னைக்கு காலையில் 8:24க்கு அப்புறம் தான் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். பெரிய பெரிய தலைகள் உருள போகுது. முன்னாடி 48 நாள், பின்னாடி 48 நாள், இந்த இதுக்குள்ளார பாருங்க எவ்வளோ சேஞ்சஸ் நடக்குது பாருங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு பாட்டியும் குரு பெயர்ச்சி ஒரு 48 நாள் முன்னாடி, 48 நாளுக்கு அப்புறம், அதே போல் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி 48 நாள் முன்னாடி, 48 நாளுக்கு பின்னாடி, இந்த பீரியடில் கிட்டத்தட்ட ஒரு 100 நாள் முன்னாடி பின்னாடி ப்ளஸ் ஆர் மைனஸ் இந்த சைடு இந்த சைடு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா 100 நாள். அந்த 100 நாளுக்குள்ளார உலகத்தில் எல்லா சேஞ்சஸும் நடக்கும். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்களா, ஆஃபீஸில் பல சேஞ்சஸ் நடக்கும். மீதி நாட்டில் நடக்காது, நார்மலாக அப்படியே போகும். அந்த டைமில் தான் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருக்கும். ஒரு சில பேருக்கு தூக்கி மேலே கொடுப்பார், வாரி கொடுப்பார். ஒரு சில பேருக்கு அதில் பாதில் தள்ளி விடுவார், வேலையெல்லாம் போகும், கம்பெனிஸ்லாம் மூடுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்கும்.
ரைட்டுங்களா? ஸோ அப்படி இந்த சனி பெயர்ச்சி மார்ச் 6க்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே மகர ராசியை பார்த்து முடிச்சாச்சு. மகர லக்னம் மகர ராசிக்காரங்களது, அதுவும் சனியோட ஒன் ஆஃப் the வீடு, கரெக்டுங்களா? கும்பராசி கும்ப, ஏன்னா வந்து மகர ராசி மகர லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.5 சனி முடிஞ்சிருச்சு. வர்ற மார்ச் 6ஓட முடிய போகுது. இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து எண்ணற்ற நல்ல பலன்கள் தான் சொல்லியிருக்கேன். இப்போ கும்பராசிக்கு பாதச்சனி, அதாவது வந்து கடைசி 2.5 7.5ல இந்த பலன் எப்படி இருக்கும்? ஏற்கனவே நீங்களும் படாத பாடுபட்டிருப்பீங்க இந்த 5 வருஷம். இன்னும் இந்த 2.5 வருஷம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த பலன்கள் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது, அதாவது வந்து நல்லது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது சொல்லப்போனால், கெடுதல் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஓகேங்களா? இந்த லாஸ்ட் 7.5 எப்பயுமே வந்து சனி கொடுத்து கெடுப்பாருன்னு சொல்ல, சரி கெடுத்து கொடுப்பார் சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? ஆரம்பத்தில் எல்லாத்தையும் கெடுத்துட்டு போகிறப்ப கொடுத்துட்டு போவார்னால அந்த கொடுக்க போகிற டைம் தான் அந்த லாஸ்ட் 2.5 வருஷம். கும்ப லக்னக்காரங்களுக்கு நான் சொல்ற போகிற பலன்கள் 100% நடக்கும். கும்ப ராசிக்காரங்களுக்கு ஒரு 50-60% சான்ஸ் நடக்கும். ஓகேங்களா? அவங்க பலன் லக்னம் என்னன்னு பாருங்க, அந்த லக்னத்தையும் பார்த்துக்கோங்க, ராசியும் பார்த்துக்கோங்க, ரெண்டும் சேர்ந்து மிக்சடாக ஒரு புதுசாக வந்து நீங்கள் பலன் அதில் எதில் காமனாக வருதோ அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அப்படி தான் நீங்கள் வந்து கோச்சார பலன் பார்க்கணும். ஆனால் தசாபுக்தி முக்கியம், ரைட்டுங்களா? உங்களுடைய சுயஜாதகம் முக்கியம். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோச்சார பலனுக்கு பாருங்க, சரிங்களா? சரி, இப்போ என்ன விதமான நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? கும்பராசியில் கும்ப வீட்டில், ஏன் கும்ப வீடுன்னு சொல்கிறேன்னா ராசி லக்னம். நீங்கள் ராசினா ராசியே மைண்டில் வச்சுக்கிறாங்க, ஆனால் மெயினாக லக்னம் தான் பார்க்கணும். ஓகேங்களா? லக்னம்னு சொன்னால் ராசி இல்லையான்னு டவுட் கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து கும்ப வீடுன்னே நான் சொல்லிடுறேன் பொதுவாக, சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன் போன வீடியோஸில், 2 வீடியோஸில் கேட்டிருந்தாங்க, அது எப்படி மகர ராசி மகர லக்னம் ரெண்டுத்துக்கும் ஒரே பலனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே பல வாட்டி சொல்லியிருக்கேன், பலன் ஒன்று தான். அது 100% நடக்க போகிறது லக்னத்துக்கு, 50-60% நடக்க போகிறது ராசிக்கு. மகர ராசியில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, மகர லக்னத்துக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. மகர லக்னத்தில் இருக்கவங்களுக்கு 100% சொல்கிறது நடக்கும். மகர ராசியில் இருக்கவங்களுக்கு 50-60% நடக்கும். அதில் அவங்களோட தசாபுக்தி தகுந்த மாதிரி. ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. சரி, இப்போ கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போகுது? கும்பராசி அந்த கும்ப வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 விதமான நட்சத்திரம் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு அவிட்டம், ரெண்டாவது சதயம், மூன்றாவது புரட்டாதி. சரிங்களா? 3 நட்சத்திரங்க இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த அவிட்டம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சனியோட கர்மா வாங்கிய நட்சத்திரம் அவிட்டம். அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சதயம் ராகுவோட கர்மாவை வாங்கிய நட்சத்திரம். மூணாவது பூரட்டாதி பார்த்தீங்கன்னா சூரியனுடைய கர்மா வாங்கிய நட்சத்திரம். சரிங்களா? இது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கும்ப வீடுன்றது சனி பகவானுக்கு ஆட்சி வீடு மட்டும் இல்லை, மூல திரிகோண வீடு. மூல திரிகோண வீடுன்றது ஃபுல் பவர். மகர ராசி பார்த்தீங்கன்னா மகர வீடும் சனி பகவானுக்கு ஆட்சி வீடு தான், அவரோட சொந்த வீடு. மகரம் கும்பம் ரெண்டுமே சொந்த வீடு. ஆனா கும்பம் மூல திரிகோண வீடு. மூல திரிகோண வீட்டில் 100% பவரா இருப்பார். அங்க உக்காந்துக்கிட்டு ராஜா மாதிரி உட்காந்துக்கிட்டு 12 ராசியை ஆட்டி படைச்சிருப்பார். யாருக்கு நல்லது பண்ணுமோ அள்ளி கொடுத்துருப்பார். யாருக்கு கெடுதலோ அந்த அவங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுதல் பண்ணியிருப்பார். கெடுதலாம் என்னது? நியாயம் வழங்கியிருப்பார். நியாயம்ன்றது அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். அவர் சைடில் நியாயம், தப்பு பண்ணவங்க சைடில் அது அநியாயமாக தெரியும். ஆனால் அது பனிஷ்மெண்ட். அவங்க உணர்றதுக்கு அவங்க வந்து அந்த கற்க வேண்டிய விஷயம், அவங்க வந்து பக்குவப்படுத்துவதற்காக அவர் பண்ண ஒரு விஷயம் அது. ஓகேங்களா? அந்த தப்பை நம்ம உணர்ந்து சரி செஞ்சு நம்ம மாற்றிக்கணும். ரைட்டு. இதில் அந்த மூலத்திரிகோண வீடுன்றது பார்த்தீங்கன்னா நல்ல இடம் சொல்லியிருக்கேன்ல, அப்படிப்பட்ட அந்த வீட்டிற்கு கொஞ்சம் மாறுதலான பலனை தருவார். மற்ற 12 11 வீட்டை மாதிரி இல்லாமல் இந்த வீட்டிற்கு மூல திரிகோண வீடான கும்ப வீட்டிற்கு வித்தியாசமான பலன்களை தருவார். சில கெடுதலையும் நல்லதாக மாற்றுவார். அது எப்படிப்பட்ட மாற்றம் தரப்பார். ஏன்னா மகரத்து போன வாட்டி பார்த்தீங்கன்னா போன 2 வருஷம் முன்னாடி மகரத்துக்கு என்ன பலனோ அதே தான் கும்பத்துக்கு நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. ஏன்னா கும்ப வீட்டிற்கு வேறு விதமான பலன்கள் தரும். அதை நம்ம இந்த பார்க்க போகிறோம். அதை சில பேர் வந்து சொல்ல தவறுறாங்க, நான் அதை சொல்லிடுறேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ கும்ப வீடு, இந்த கும்ப வீட்டில் மொத்தம் 3 நட்சத்திரம் சொன்னல, அந்த 3 நட்சத்திரத்தில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சூரிய கர்மாவை கொண்டவர்கள். ஆக்சுவலாக நட்சத்திரம் சொந்த எந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம் அது. ஆனால் கர்மா வாங்கிய கர்மா, அந்த பூரட்டாதி நட்சத்திரம் வாங்கிய கர்மா பார்த்தீங்கன்னா சூரிய கர்மா. சரிங்களா? இவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஹிண்ட் தரப்போறேன் இந்த 2.5 வருஷத்துக்கு. ப்ளீஸ் நோட் பண்ணிக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் கடன் கொடுக்கவே கூடாது, கடன் வாங்கவே கூடாது. கிரெடிட் கார்டை க்ளோஸ் பண்ணிடுங்க, யூஸ் பண்ணவே கூடாது 2.5 வருஷத்துக்கு. இது இந்த 2.5 வருஷம் மட்டும் இல்லை, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களின் லைஃப் லாங் செய்ய வேண்டிய விஷயம். இதுக்கு முன்னாடி பிறந்தவங்க, இப்போ பிறக்கிறவங்க, இனி ஃபியூச்சரில் பிறக்கிறவங்க எல்லாருக்கான ரூல்ஸ் இதுதான். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தாலே கடன் வாங்கவே கூடாது, கடன் கொடுக்கவே கூடாது. கொடுத்தா என்ன ஆகும், வாங்கினா என்ன ஆகும் அப்படின்னா, கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப உங்களுக்கு வராது. கடன் வாங்குனீங்கன்னா திரும்ப நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. கடன் வாங்கினா கூட பரவாயில்ல, இப்போ புரட்டாதி நட்சத்திரம் கடன் வாங்கிட்டா கூட அவங்க நியாயமாக இருந்தால் கொடுக்கறது ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் கொடுக்க முடியாது, திரும்ப ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. ஒரு 3 லட்ச ரூபா கடன் ஒருத்தவங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு திரும்ப கொடுக்கவே முடியாது உங்களால். சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி தான் அமையும். நீங்கள் உண்மையாலுமே கர்மாவுக்கு பயந்து எல்லாத்துக்கும் பயந்தவங்களா இருந்தாலும் கையில் காசு இருக்காது, கொடுக்க முடியாது. உங்கள் கர்மா அப்படிப்பட்ட கர்மா அது. ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் வந்து ஒரு வேளை வந்து வாங்கிட்டோம்னா நம்மளால் கொடுக்க முடியாதுன்னு ஒரு தர்ம சங்கடம் வாங்காதீங்க தயவு செஞ்சு. ஓகேவா? நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வந்து சேராது. அப்போ நீங்கள் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது. யார் புரட்டாதி நட்சத்திரம்ன்றது அவங்க அவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த நெக்ஸ்ட் இப்போ செகண்ட் பர்சன் இருக்காங்கல்ல, உங்களை தவிர மற்றவங்க யாரும் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு தெரியும் ஓரளவு நீங்கள் புரட்டாதி நட்சத்திரம். அந்நியர்கள் யாருக்கும் உங்கள் புரட்டாதி நட்சத்திரம் தெரியாது. ஸோ அதனால் ஜென்ரலாக கொடுக்காதீங்க. சில கடையெல்லாம் பார்த்தீங்களா, கடன் அன்பை முறிக்கும், கடன் கிடையாதுன்னு எழுதி ஒட்டிடுவாங்க. பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தெரியாமல் பண்ணியிருப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க பண்ணதை பார்த்து காப்பி அடிச்சுக்கலாம். அவங்க ஜோதிட ஜாதகத்தில் இந்த இருந்திருக்கும், ஜோதிட பார்த்துருப்பாங்க, கடன் கொடுக்காதீங்கன்னு சொல்லிருப்பாங்க, கடன் கிடையாதுன்னு எழுதி வச்சிருப்பாங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. சரிங்களா? கடைக்காரங்க எஸ்பெஷலி சொல்கிறேன், அண்ணாச்சி கடைலாம் இருக்குல்ல, மளிகை கடைலாம் இருக்குல்ல, கடன்லாம் தயவு புரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் இருந்தீங்கன்னா கடையெல்லாம் கடன் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அவன் என்ன பிரச்சனை பண்ணாலும் சரி, உங்களுக்கு சொந்தக்காரங்க ஊர் பக்கத்தில் சொந்த ஊர்க்காரன் எப்படின்னு மிரட்டினாலும் சரி, கடன் கொடுத்தீங்கன்னா அவன் கடன் கண்டிப்பாக தரமாட்டான். கடையை மூட்டு நீங்கள் போக வேண்டியதுதான். சரிங்களா? அப்படி இல்லையா நீங்கள் கடை புரட்டாதி நட்சத்திரமா நீங்கள் மளிகை கடையை வைக்காதீங்க தயவு செஞ்சு. கடன் கொடுக்க முடியாதுன்னு இருந்துச்சுன்னா, கடன் கொடுத்ததான் ஆகிற வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அந்த ஊரில் நீங்கள் கடன் நடத்தாதீங்க. உங்கள் வீட்டில் இன்னொருத்தவங்க புரட்டாதி நட்சத்திரம் இல்லாமல் இருப்பாங்களே, அவங்கள அவங்ககிட்ட கொடுத்து அவங்க கடையை எடுத்துக்க நீங்கள் கடை பக்கமே போகாதீங்க. இதுதான் வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கான டிப்ஸு. ஓகேங்களா? சில பேர் வந்து புரட்டாதி இதை யூஸ் பண்ணி தப்பான விஷயம் பண்ணிடாதீங்க. ஏன்னா புரட்டாதி நட்சத்திரம் ஒரு சில நபர் தெரியும். இப்போ உன் ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்துட்டு வசதி இருக்கு, அவனுக்கு பணம் இருக்குது, அவன் புரட்டாதி நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா நீங்கள் கொடுக்கவே முடியாது அவன்கிட்ட திரும்ப. ஓகேங்களா? அப்போ பிரச்சனைகள் வரும், அந்த கர்மா உங்களுக்கு பின்தொடரும், உங்கள் ஃபேமிலி லைஃப்பை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் இது வந்து ஒரு சூட்சமம் மாதிரி. இந்த சூட்சமத்தை யூஸ் பண்ணி தப்பான விஷயத்தில் இறங்காதீங்க யாரும் தயவு செஞ்சு. சரிங்களா? அதே போல் யார் போட்டால் நட்சத்திரம் பார்த்தா அவனை ஆளாக பார்த்து நீங்கள் கடன் வாங்காதீங்க. இது வந்து கிட்டத்தட்ட குளிகையில் ஒரு விஷயம் சொன்னல, அந்த மாதிரி கான்செப்ட் இது. குளிகையில் வந்து நீங்கள் வந்து கடன் அடைச்சிங்கன்னா திரும்ப அந்த அவன்கிட்ட கடன் வாங்க மாட்டீங்கன்னு சொன்னேன். திருப்பி அதே மாதிரி கடன் வாங்குனீங்கன்னா அவன்கிட்ட வாங்கிட்டே இருப்பீங்கன்னு சொன்னேன். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இது. ஸோ புரோட்டா நட்சத்திரம் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதுவும் எஸ்பெஷலி இந்த 2.5 வருஷம் கண்டிப்பாக நீங்கள் லைஃப் லாங் பண்ணி தான் ஆகணும். இந்த 2.5 வருஷம் ஒட்டுமொத்த கும்பராசியும் பண்ணணும்.
அதில் வந்து இவங்க வந்து புரட்டாதி சுத்தமாக பண்ணவே கூடாது, கடன் கொடுக்கவே கூடாது, கடன் வாங்கவே கூடாது. ஏன் அப்படின்னு சொல்ல வரேன்னா, கும்பம் அந்த வீட்டில் இருந்துட்டு மீன வீட்டிற்கு சனி சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த கும்பத்தில் போய் சனி இருந்துட்டு வந்து மீனத்துக்கு போறார்ல, இந்த ஏன்னா ஃபுல் பவர் 100% பலன். இப்போ வந்து ஒரு கார் ரேஸ்லேருந்து ட்ராக் ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, வண்டியில் கொஞ்சம் வீல் அலைன்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபியூல்லாம் ஃபில் பண்ணிட்டு போகிறப்ப எப்படி இருக்கும், ஃபுல் பவரோட போகிற டிரைவரு. அந்த மாதிரி சனி பகவான் ஃபுல் பவரோட இறங்குறாரு களத்தில். 2.5 வருஷம் நல்லா வந்து தெம்பா இருக்கார், எனர்ஜி ஏற்றிட்டு 11 வீட்டையும் வந்து 12 வீட்டையும் பார்க்க போறாரு. இப்போ 12 வீட்டையும் பார்க்க போறாருன்னா 12 வீட்டுக்கும் பலன் கொடுக்க போறாரு. யார் யாரெல்லாம் இப்போ அதிர்ஷ்டம் பண்ணிருக்காங்களோ அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. யாரெல்லாம் வந்து பிரச்சனைகள் இதுவரையும் பண்ணி தப்பான விஷயத்துல இறங்கி பண்ணிருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து சரியான பாடம் புகட்ட போறாரு இந்த 2.5 வருஷம். ஸோ எல்லாத்துக்கும் ரெடி ஆயிக்கோங்க. மழை இந்த வருஷம் பிச்சுக்கிட்டு பெய்ய போகுது, ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து வெயில் அடிக்கிற மாதிரி தெரியும். நவம்பர் 15, 20க்கு அப்புறம் பாருங்க, மிகப்பெரிய வெள்ளங்கள்லாம் தமிழ்நாடு சந்திக்க போகுது. நான் இதை வந்து வருத்தத்தோடு தான் சொல்றேன். நான் சொல்றது வந்து உங்களுக்கு பலனை வந்து சந்தோஷமா சொல்ற மாதிரி தெரியும், ஆனால் மிகுந்த வலி வேதனையோடு தான் சொல்றேன். ஏன்னா வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா டேம் இதெல்லாமே ஃபுல்லாக இருக்கு. இந்த சனி பகவான் நீர் ராசியான மீனத்துல போய் அமரப்போகுது. கடகம், மீனம், விருச்சகம் இந்த 3 வீட்லையும் வந்து சனி பகவான் உட்கார்றப்ப அவ்வளோ மழை பெய்யும். ஏற்கனவே விருச்சகத்துல இருந்தப்ப என்ன நடந்துச்சுன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. 2015 வெள்ளம்லாம் பார்த்தீங்கல்ல. இப்போ அதே நிலைமை தான் வரப்போகுது. மோசமான வெள்ளம்லாம் வரும். சென்னைக்கு வரும், சவுத் தமிழ்நாடு, ஓகேங்களா? சவுத் தமிழ்நாடு கோஸ்டல் ஏரியாஸ் எப்படியாவது தப்பிச்சிரும், ஓகேங்களா? அதே போல் சென்னை வந்து மிகுந்த சிரமத்தில் ஆழும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய பொசிஷன் டில் டிசம்பர் 26. ஏன் டிசம்பர் 26னா அது வந்து அந்த வக்ரம் மாறுறாருல, அதனால். ஸோ எப்படி இருந்தாலும் டிசம்பர் கடைசி வரையும் வச்சுக்கோங்களேன். மோஸ்ட்லி வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்குள்ளார தான் வந்து பெரிய மழையெல்லாம் இருக்கும். மார்கழிக்கு வரையும் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். மார்கழிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எனிஹாவ் நம்ம டிசம்பர் லாஸ்ட் வரையும் நம்ம வந்து அலர்ட்டாக இருக்கிறது முக்கியம். ரொம்ப தமிழ்நாடு ஃபுல்லாக எப்போல்லாம் வந்து இந்த மாதிரி மழை வரப்போகுது, ஃப்ளட் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்களோ உஷாராயிட்டு அவங்கவுங்க வந்து இந்த தாழ்வான பகுதியில் இருக்கவங்களாம் வந்து அவங்க அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொல்கிறத ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்கூல் அந்த மாதிரி டெம்பரரி ஜோன்லாம் இருக்கும்ல, அங்கே போயிட்டு வந்து கொஞ்ச நாள் வந்து டெம்பரரியாக வந்து இருக்கிறது நல்லது ஃபேமிலியோட, ஓகேங்களா? இல்லை நான் இங்கேயே இருப்பேன்னு சொல்லிட்டு ஃபேமிலி குழந்தைங்கள்லாம் வந்து கஷ்டத்தில் கொடுக்காது, கஷ்டத்தை கொடுக்காதீங்க குழந்தைங்களுக்கெல்லாம், சரிங்களா? சரி, இப்போது அந்த கும்ப வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டில் போய் அமர போகிறார்ல மீனம், இது வந்து மழை கொடுக்கறது மட்டும் இல்லை, இப்போ ராசிகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். நல்லது கொடுக்க போகுது, கெடுதல் கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். மீனத்தில் போயிட்டு ரெண்டாம் வீட்டில் போய் அமர போறாரு. தனஸ்தானத்தில் உட்கார போறாரு. வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்க தகப்பனாருடைய உத்தியோகம், இன்னார் அந்த ஜாதகர் இருக்காங்களே, அந்த ஜாதகருடைய தகப்பனாருடைய உத்தியோகம் அந்த வீட்லையும் உட்கார போறாரு. ஸோ இந்த விஷயத்துலலாம் வந்து அவங்க அவங்களுடைய தசாபுக்திக்கு ஏற்ப கர்மத்துக்கு ஏற்ப பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அங்கே உட்காந்துக்கிட்டு உங்களுடைய 4ஆம் வீடான ரிஷபத்தை பார்க்க போறாரு. உங்களுடைய 8ஆம் வீடான கன்னி வீட்டை பார்க்க போறாரு. உங்களுடைய 11ஆம் வீட்டான தனுசு வீட்டை பார்க்க போகிறார். ஸோ இந்த பீரியட்ல என்ன நடக்க போகுதுன்னா, தயவு செஞ்சு ஃபாரினுக்கு யாராச்சும் போகிறதுக்காக புதுசாக அப்ளை பண்ணுறாங்கன்னா மறந்துடுங்க. 2.5 இயர்ஸ்க்கு வந்து நோ விசிட். நோ விசிட்னா என்னன்னா, விசிட் பண்ணலாம். பட் வந்து ஃபாரின்ல ஜாப்ஸ்க்கு ட்ரை பண்ணீங்கன்னா அதில் வந்து மேபி உங்கள் தசாபுக்தி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் போய் தான் ஆகணுன்ற மாதிரி சுச்சுவேஷன் தான் வாய்ப்பு இருக்குது. பட் பொதுவாக 90% யாருமே வந்து ஃபாரின்ல போய் ஜாபுக்கு போக மாட்டாங்க இந்த 2.5 வருஷம். ஓகேங்களா? வீடு கட்டுவாங்க. ஓகேங்களா? வீடு கட்டுவாங்க, வண்டி வாகனம் வாங்குவாங்க, நிலம் வாங்கி வீடு கட்டுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும், நல்ல விஷயம் இதுவும் நடக்கும். ஃபாரின் போகிறத மறந்துடுங்க. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தகப்பனாருடைய ஜாப் அது மூலியமா ப்ராஃபிட்ல வரும். ஆனால் தகப்பனாருடைய ஜாப் ஒர்க் பண்ணுற இடத்துல அவருக்கு வந்துட்டு சில நெருக்கடிகள் ஏற்படும். அவர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து உங்கள் 8ஆம் வீடை பார்க்கறதுனால ஃபேமிலி, அதாவது வந்து உங்கள் மேரேஜ் ஆயிடுச்சுன்னா உங்கள் ஸ்பௌஸ் இருக்காங்கல்ல, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபு, ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட், அதான் ஸ்பௌஸ். அந்த ஸ்பௌஸோடைய ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயம் அவங்களுடைய வீட்டை பார்க்கறதுனால அவங்களுடைய வீட்டு அந்த வீடு சம்மந்தப்பட்ட வீடுன்னா என்னன்னா அவங்களுடைய ஃபேமிலி. உங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மென் இருக்காங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்களே, ஒய்ஃபோடைய ஃபேமிலி விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்க, இல்லைன்னா பிரச்சனைகளை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ஆயில் வந்து பலமாகும். சரிங்களா? யாருக்கெல்லாம் ஆயில் பலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து அதாவது வந்து அவங்க ஜாதகப்படி ஆயில் நல்லா இருக்கவங்களுக்கு இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். ஓகேங்களா? ஏதாச்சும் வந்து டெம்பரரியாக வந்து ஏதாச்சும் வந்து இந்த இதெல்லாம் இருக்கும்ல, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தோஷம்லாம் இருக்கும். அதாவது வந்து என்னன்னா இந்த மாதிரி வந்து வீக்கான ஹெல்த் இருக்கும், இல்லைனா வந்து அவங்க வீக்காக வந்து ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி அந்த மாதிரி அந்த தசாபுக்தியில இருந்துச்சுனாலும் சனி பகவானுடைய பார்வை இங்கே படுறதுனால ஆயுள் பலமாகும். ஓகேங்களா? அப்படியே வந்து ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப மோசமான நிலைமை அவங்க தசாபுக்தியில் இருந்தாலும் சனி பகவான் உயிரை போக்க விடமாட்டார், கோமாலாச்சும் வச்சிருவார். ஸோ இந்த மாதிரி விஷயம் நடக்கும். அதே ஆயுள் முடிஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு ஜாதகம் இருந்துச்சுன்னா அந்த ஆயுளை முடித்து வைப்பவன் இந்த சனி பகவான் தான். சரிங்களா? அதான் ரொம்ப வயசாகிட்டு அவங்க ஆயுள் முடிகிற ஸ்டேஜில் இருந்தாங்கன்னா ரொம்ப இழுத்து பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சனி பகவான் பார்வை படும்போது பட்ட உடனே மார்ச் 6 முடிஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து ஆயுளை முடித்து வைப்பார், நல்ல விதமாக முடித்து வைப்பார். இந்த மாதிரி விஷயம் நடக்கும்.
11ஆம் பார்வை, சாரி 11ஆம் வீடு, 10ஆம் பார்வையாக 11ஆம் வீடை பார்ப்பதால் கும்ப லக்னக்காரங்க பண்ற பிஸ்னஸ்ல பணம் பிச்சிட்டு கொட்டுங்க. உங்க வீட்டு பணம் எங்க வீட்டு பணம் இல்லை. நான் சொல்றது வந்து பார்த்தா உங்களுக்கு காமெடியா தெரியும், பட் ரொம்ப ரொம்ப சீரியஸாக சொல்றேன். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஹார்ட் ஒர்க், நேர்மையாக பண்றவங்களுக்கு ஹார்ட் ஒர்க். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் கடை ஆரம்பிச்சாங்க, நைட்டு வரைக்கும் கடை செய்வாங்க, வேலை செய்வாங்க. யாரெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்றீங்கன்னா, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில் சொல்லுவாங்களே, அந்த 2.5 வருஷத்தை நீங்க இப்போ எல்லாரும் பார்க்க போறாங்க. சனி பகவான் வந்து மறுபடியும் எல்லாருக்கும் வந்து உணர்த்த போறாரு. ஹார்ட் ஒர்க் பண்றவங்க எப்படி வந்து வளருவாங்கன்றதை சுட்டி காட்டுறது, அவங்களுக்குலாம் வந்து ரோல் மாடல் ஆக்கிறதுக்கு, எல்லாருக்கும் ரோல் மாடல் ஆக்குனதுக்காக இந்த சனி பகவான் இந்த டைம்ல ஒரு புது விதமான விஷயத்தை பண்ண போறாரு. சில பேர் வந்து காலங்காலமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருப்பாங்க, வருமானமே வராது. சில பேர் வந்து ஒண்ணுமே இல்லாமல் ஈஸியாக சம்பாதிச்சு போவாங்க. ஸோ ஈஸியாக சம்பாதிச்சாலே பெரிய லெவல் ஆயிடலாம் சொல்லிட்டு வந்தால் வந்து எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டைமில் சனி பகவான் என்ன பண்ண போறாருன்னா, கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் முன்னேற முடியும்னு உணர்த்த போகிற டைம் தான் இந்த 2.5 வருஷம். ஸோ கும்ப லக்னம்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள் யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, பிஸ்னஸ் மட்டும் இல்லை, ஜாப்லேயும் ப்ரொமோஷன் உண்டு. ஒர்க் பண்ணுற என்விரான்மெண்ட்டில் ப்ரொமோஷன் உண்டு, ஹைக் கிடைக்கும், சேலரி கிடைக்கும், சந்தோஷமான விஷயம்லாம் நடக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் அதே மாதிரி நடக்கும். ஸோ அதன் மூலயமா ஜாபு பிஸ்னஸ் மூலயமா மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்க போகிறாங்க இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சியால். ஓகேங்களா? ஸோ ஃபாரின் போகிறத அவாய்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வீடு கட்டுற நேரம், அப்புறம் வந்து லாபங்கள் வரும், ஆயில் கெட்டியாகும். இதுதான் வந்து ஒரு சிம்பிளாக வந்து இன்ஃபர் பண்ணுறது. ஓகேங்களா? இதுதான் கன்க்ளூஷன். அண்ட் இதுதான் வந்து கும்ப ராசி கும்ப லக்னத்திற்காரர்களுக்கான சனி பெயர்ச்சி 2026க்கான பலன்கள். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ஏற்கனவே நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் அண்டு நம்மளுடைய டிஸ்பிளேல இருக்க கீழே இருக்க நம்பரில் வாட்ஸ்அப்பில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஜென்ரல் டவுட்னா நீங்கள் வந்து எதுவும் பே பண்ண வேணாம், ஜஸ்ட் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷன் அட்வைஸ் ஏதாச்சும் வேணும், ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில், மேரேஜ் விஷயம், அந்த மாதிரி விஷயம், குழந்தைகள் விஷயம், ஃபாரின் போகிறதுக்கான இதெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஜென்ரல் கன்சல்டேஷன் பண்ணணும்னா நீங்கள் வந்து நாமினல் சார்ஜில் நாங்கள் பார்க்குறோம். அதை நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.